வணக்கம் மக்களே. ஸோ இந்த Bigg Boss Tamil season seven தொடர்பாக நம்ம சொன்ன கருத்துக்கள் எல்லாம் தவறாம நடந்து கொண்டிருக்கு. இதற்கு முதல் ஒரு நாலு கிழமைகளுக்கு முதல் அந்த எழுபதாவது நாள் மூணு பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அப்ப நம்ம சொல்லியிருந்தோம் மூணு பேரெல்லாம் இல்லை, ரெண்டு பேர் தான். அதுவும் மாயாவுக்கு யாரு அடிமை வேலை செய்யக்கூடிய நபர்களோ அதெல்லாம் வாக்குறுதி எடுத்து போட்டு தான் உள்ளுக்கு விடுவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி விஜய் வர்மா அனன்யா வந்தாங்க. விஜய் வர்மா வேற லெவல்ல அவருடைய விசுவாசத்தை அடிமைத்தனத்தை வந்து காமித்து கொண்டிருக்காரு. இந்த அனன்யா நடுவுல போயிட்டுது. அப்ப நம்ம சொல்லியிருந்தோம் வந்த வேலையை முடிக்காம போயிட்டாங்க, கண்டிப்பா திரும்பி வருவாங்க அப்படின்னு. எக்ஸாக்ட்லி வந்து அந்த அடிமைத்தனத்தின் உச்சமா வந்து அனன்யா வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அர்ச்சனாக்கு எதிராக அவங்க பண்ற நெச்சுக்கோட் போட்டு பண்ற விடயங்கள் எல்லாம் மக்களுக்கு எதிராக தான் அவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த மிஸ்கால் ஓட் அப்புறம் ஓட்டிங், அது அதை பற்றிய சில விடயங்கள் சரிங்களா. ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இன்று வந்து வைல்ட் ஐ மீன் ரீஎன்ட்ரி எவிக்ட் ஆனவங்க ரீஎன்ட்ரி அப்படின்னு போட்டு ஃபர்ஸ்ட் வர்றது இந்த அனன்யா. எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil வரலாற்றில் பிக் பாஸுக்குள்ள போய் அத்தனை சான்ஸை வீணாக்குன நபர்கள் பட்டியலில் முதலிடம் வந்து ஜோவிகாட அம்மா. சீசன் டூவில் ரெண்டு த சீசன் த்ரீல ரெண்டு தடவை, பிபி அல்டிமேட்ல ஒரு தடவை, இப்படி மூணு தடவை உள்ளுக்குள்ள போயுமே ஒண்ணுமே இல்லை சரிங்களா. மக்களோட எண்ணத்தை வந்து புரிந்து கொள்ள இல்லை. ஒருத்தங்க ரியலா இருந்தா தெளிவா இருந்தா தான் மக்களோட எண்ணத்தை புரிந்து கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா போறது வேண்டாம் சரிங்களா. அதுக்கு அடுத்தது அப்படி அந்த உள்ளுக்குள்ள போய் அந்த ஒரு சான்ஸை வீணாக்குறது அப்படின்னா ரெண்டாவது இடம் அனன்யாவுக்கு கொடுப்பேன். ஏன்னா இந்த அனன்யா இது மூணாவது தடவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. மூ அது அது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இவங்களுக்கு பிக் பாஸ்னா என்னன்னே தெரியாது, வெளியில என்ன நடக்குது, உள்ளுக்குள்ள யார் அப்படின்றது தெரியாது. ஸோ அதனால அவங்க கேம் பிளே பண்றாங்க, ஓகே பரவாயில்ல. ஆனா வெளியில வந்து எல்லாம் பார்த்து மக்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்க இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அதுகளை. அப்ப அந்த மாதிரி ரெண்டாவது தடவை போச்சுது. ரெண்டாவது தடவை போய் ஒரு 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 மணித்தியால மட்டும் அந்த தவளை அப்புறம் பாம்பு அப்படின்ற அந்த டேக்கை வந்து மாயாக்கும் பூர்ணிமாக்கும் கொடுத்துச்சு சரிங்களா. அப்ப கூட நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பா கமல்ஹாசன் வந்து மாயாவை எதிர்க்கும் நபராக உள்ளுக்கு விட மாட்டாங்க, மாயாக்கு சொம்பு தூக்குற நபர்களை தான் விட்டுருப்பாங்கன்னு. ஆக்சுவலா இந்த மூணு பேர் போறதுன்னு இருந்துச்சு வைல்ட் கார்டு என்ட்ரியா ஒரு எழுபதாவது நாள். அதுல பிளான் பண்ணி வினிசாவை இவங்க விடையில என்னன்னா, வினிசா வந்து போனா மாயாவை நிக்ஷனை வச்சு செய்வாங்க, அதை நான் பூர்ணிமாவை வச்சு செய்வாங்க, அதனால அவங்கள விடல சரிங்களா. ஸோ அதுக்கு பல இந்த ரெண்டு பேர் அந்த அடிமைத்தனம் பண்ணக்கூடிய ரெண்டு பேரை விட்டாங்க அப்படின்னு. ஸோ சொன்ன மாதிரியே அனன்யா வந்து ஒரு ஒரு மணித்தியாலம் அந்த டாஸ்க், அந்த டேக் கொடுக்குற டாஸ்க், அதுக்கப்புறம் அனன்யா அப்படியே அவங்க என்னத்துக்கு வந்தாங்களோ, அடிமைத்தனம் பண்ண என்னத்துக்கு வந்தாங்களோ அதே வந்து பண்ணாங்க. சரி, அதுக்கப்புறம் வெளியில போயிட்டாங்க. வெளியில போயிட்டு இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணிமா வந்து பேசிச்சுல ஸ்டேஜில், வெளியில மக்கள் கழுவி ஊத்துறாங்க. அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் அவங்கள பார்க்கவே வர பிடிக்கல. டிவியில் பூர்ணிமாவோ மாயாவோ நிக்ஷனோ வந்தால் டிவி ஆஃப் பண்ணி போட்டு போறாங்க, இல்லை சேனலை மாத்துறானுங்க இவனுங்க பண்ற கேவலமான விடயங்களை பார்க்க பிடிக்காம. ஆனா அந்த பூர்ணிமா வந்து வாயால வடை சுட்டுச்சு. சரியா? அப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அனன்யாவும் வந்து அதே தான் பண்ணுது. மாயாவை புகழ்ந்து சொல்லுது, அர்ச்சனாவை பத்தி தப்பா பேசுது, நடக்காத விடயங்களை அர்ச்சனா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. அப்போ இதெல்லாம் எங்கேயோ இடிக்குது. பேசி வச்சு ட்ரைனிங் எடுத்து வர்றாங்க போல இருக்கு. ஓ, ஜோவிகாட அம்மா இருக்காங்கல்ல, ரைட்டு. ஸோ வர்ற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்களே ஒரே மாதிரி தான் பண்ண போறாங்க. அந்த பூர்ணிமாக்கு ட்ரைனிங் கொடுத்ததும் ஜோவிகாட அம்மா தான், இந்த அனன்யாக்கு ட்ரைனிங் கொடுத்ததும் ஜோவிகாட அம்மா தான், இன்க்ளூடிங் அக்ஷயா. இனிமேல் வரப்போற யார் யாரு இந்த மாயாக்கு சொம்பு தூக்குறாங்களோ எல்லாம் ட்ரைனிங் எடுத்து போட்டு தான் வருது. சரிங்களா? இது அர்ச்சனாக்கு எதிராக மட்டுமில்லை, பிரதீப் இடத்துல எப்படி பேசணும் என்றும் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு தான் அனுப்பப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து கண்டிப்பா இந்த அனன்யாவை பற்றியும் புரிந்து கொள்வ கொண்டிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா பிரதீப் அண்ணாவோட அனன்யா வந்து பேசி பேசினவங்க பிரதீப் அவர்கள் வெளியில வந்தோடனே பிரதீப் அவர்கள் தான் அனன்யாவுக்கு வந்து நம்பர் எடுத்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த சோசியல் மீடியாவில் அந்த வாட்ஸ்அப் சேட் வந்து லீக் ஆச்சுல்ல, அப்ப அப்ப அந்த அந்த கான்வர்சேஷனை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேற மாதிரி இருக்கும். இவங்க வந்து அந்த மாயா புள்ளிங்க அங்கே எதிர்க்கிற மாதிரியும் பிரதீப் அவர்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுற மாதிரியும், நீங்கள் தான் பிரதீப் ரியல் வின்னர் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கமெண்ட் அந்த செட்டெல்லாம் எங்கிட்ட இருக்கு. ஸோ அப்போ அப்படி சொன்ன அனன்யா ரெண்டாவது தடவை போய் வந்து ஒரு ரெண்டு மணித்தி ஒரு மணித்தியாலம் மாயாக்கு எதிராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாயா கூட பூர்ணிமா கூட சேர்ந்து அப்படியே இருந்தாங்க. இப்போ மூணாவது தடவை வரைக்கும் இப்படியே பண்றாங்க அப்படின்னா Ananya also like Maya Poornima Nikshan. சரிங்களா? துர்ஷனை கண்டா தூர விலகணும். ஸோ பிரதீப் அண்ணா அவர்கள் இதெல்லாம் பார்த்து போட்டு, ஏன்னா இந்த பிக் பாஸ்ல நடக்கிறதா நமக்கு வெளியில நடக்கும். எப்பயுமே நம்ம கூட ஒரு நம்ம நல்லா வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்க ஒருத்தனை வச்சுக்கிட்டாலோ இல்லை நம்ம அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாலோ அந்த அதெல்லாம் நமக்கு ஒரு இது ஒன்று. சரிங்களா? ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாருமே எல்லாரோட முகத்தை இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல பார்த்து கொண்டிருக்கார்கள். யார் யார் எப்படி பேசினார்கள், இப்போ என்னென்ன பண்றார்கள் அப்படி என்பதை மக்கள் மட்டுமில்லை பல பேர் கூட இருக்கிற நபர்களே, இவங்க கூட இருக்கிற நபர்களை புரிந்து கொள்வார்கள் அப்படி என்பதுதான் என்னுடைய இது. சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க பண்றாங்க, இவங்க வந்து மக்களை வந்து என்ன முட்டாள் நினைச்சு கொண்டிருக்காங்களான்னு தெரியல. இவங்க போய் மாயாவை புகழ்ந்தா அப்படியே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? என்னடா பித்தலாட்டம்! அந்த அளவுக்கு இவங்களுடைய அறிவை என்ன மறைக்குது? கமல்ஹாசன் காசுதாரண்டாரா, இல்ல பட வாய்ப்புகள் தாரண்டாரா, இல்ல கமல்ஹாசன் மாயாக்கு அடிமை, அப்ப நாங்களும் மாயாக்கு அடிமையா இருந்தா படங்கள்ல சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பண்றாங்களான்னு தெரியல. எந்த பெரிய நபரோட செல்வாக்குல நீங்க இருந்தாலும் மக்கள் உங்களை விரும்பினாத்தான் உங்களால சினிமால வந்து ஜொலிக்க முடியும். கடவுளோட பிளஸிங் இருந்தா தான் வாழ்க்கையில உங்களால ஜொலிக்க முடியும். நீங்க பண்ற வேலைக்கு இந்த ரெண்டுமே வந்து சான்ஸே இல்லை, சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓட்டிங். இந்த மிஸ்கால் ஓட், அர்ச்சனா அவர்களுடைய மிஸ்கால் ஓட் நேற்று நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மணி மணியோட சில ரசிகர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரோட மிஸ்கால் ஓட் வந்து ஒர்க் பண்ண இல்லை நாலு மணி கிட்ட. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில பேர் இப்பயும் சொல்லி கொண்டிருக்காங்க அர்ச்சனா அவர்களுக்கு போற மிஸ்கால் ஓட் வந்து போகுதில்லை அப்படின்னு. ஸோ நிறைய சதித்திட்டங்கள் நடக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க. முக்கியமாக ஹாட்ஸ்டார் ஓட், சரிங்களா? ஹாட்ஸ்டாரில் ஓட்டை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் மிஸ் கால் ஓட்டை அர்ச்சனாக்கு மட்டும், அர்ச்சனாவோட நம்பருக்கு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. நம்பர் வேலை செய்யலைன்னு வேற யாருடைய நம்பருக்கும் தயவு செய்து ட்ரை பண்ணிடாதீங்க. இதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். கடவுள் இருக்காரு, மக்கள் சக்தி அர்ச்சனா கூட இருக்கு, எல்லாம் நல்லதே நடக்கும், சரிங்களா? நல்லதே நீங்க, நல்லதே நடக்கும், அவ்வளவுதான். ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம அர்ச்சனா அவர்களுக்கு ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க. மிஸ் கால் பத்து, ஒரு நாளைக்கு பத்து மிஸ் கால் கொடுக்கலாம், அதையும் ட்ரை பண்ணுங்க. நன்றி.